வணக்கம்டா புள்ள, திருச்சியிலேருந்து. யாரும் அவன் factory மேலே போய் போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான். சைக்கிள் ஓட்டுறவனுக்கு சைக்கிளே ஏறா ரைட்டா. அவனே அடிச்சிட்டேன். அவனை அப்படியாச்சும் குன்னே அவனை நம்ம டீம் மாதிரி வேற அடிச்சான். ஒரு சப்போஸ் கவர ஒரு ஆக்டிங் வேற கொடுத்துட்டு இருக்கான். ரைட், இப்போ நம்ம டீம் மேலே எப்படியாச்சும் காப்பாற்றி அவன் கீழே போய் நம்மளும் த்ரோனோவை போட்டு விட்டு ரைட்டாக நம்மளும் போயிட்டு கண்ணை எடுத்து வந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருவோம். பள்ளிக்குட்டியில் அதுக்கு முன்னாடி அம்மாவை பிடிக்கணும் அந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க. அதே போல உங்க அப்பாவை பிடிக்கணும் அந்த வீடியோக்கு ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி உங்க அப்பா அம்மா தான் உங்களுக்கு உலகம்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு ரெட் கலர் மட்டும் போட்டு விட்டு மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். நானும் பாக்குறேன் எவ்வளவு பேர்த்துக்கு உங்க அப்பா அம்மாவை பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. இப்படியே தாம்சன் கிடைச்சிருச்சு. ரைட்ரா, மேல உள்ள சவுக்குல சொல்றோம் நல்லா தலையில அடிச்சாச்சு. இப்போ நம்ம டீம் எப்படி ரிவ்யூ பண்றது? ரைட்ரா, ரிவ்யூ பண்றதுலாம் நிறைய ட்ரிக் இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்போ பாரு, க்ளோவால போட்டு எப்படியாச்சும் நம்ம டீம் அந்த சைடு வர வச்சிட வேண்டியதான். மெடிக்கிட்டு வச்சு நம்மளும் மெடிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவர்கிட்ட வந்து சுத்தமாக மெடிக்கிட்டு சுத்தமாகவே இல்லை. அந்த ட்ரிக்கை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே சத்தியமாக சொல்கிற ட்ரிக் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து பயங்கரமாக சக்ஸஸ் ஆகும். நீ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ நம்ம டீம் அவரே நம்ம பக்கத்துலேயே வந்துட்டாரு. நம்ம வந்து அவரை ரிவ்யூ பண்ணிட்டோம்னா போதும், வேற லெவல் சத்தியமா. பாருங்க, இது மாதிரி ட்ரிக்கு யாராச்சும் சத்தியமா கடை கிடைக்குமா நீங்களே சொல்லி வைப்போம்.